ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க. இன்றைக்கி நான் மறைந்த முன்னாள் எதிர்கட்சி தலைவர்கள் தேமுதிக தலைவராக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள் இரண்டு ஆண்டு ஆகிப்போச்சு. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் பேசியிருக்கோம். அதே நேரத்தில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் பாஜக மாநில தலைவராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சில நிருபர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. தவெக வந்து எங்களுடன் வருவதற்கும் தேமுதிக எங்களுடன் வருவதற்கும் நாங்கள் ஆசைப்படுகிறோம், எங்களுடன் இணைந்தால் திமுக எளிதாக வீழ்த்தி விடலாம்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை நான் அப்பவே சொல்லிட்டேன், விஜய் அவர்கள் வந்து பிஜேபியோட கை கோர்க்க மாட்டார் மாட்டார். ஏன்னா அவர் கை கோர்த்தால் திமுக வெற்றி பயணமாகும். மேலும் சிறுபான்மையினர் ஓட்டை வந்து கலைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இப்போ அவங்க நினைக்கிறது விஜய் அவர்கள் தான். அப்படி அவர் கலைச்சிட்டா அதில் முக்கியமாக கன்னியாகுமரியில் இருக்கிற கிறிஸ்துவர்களை ஓட்டை கலைச்சிட்டால் அவர் தான் திஜக ஈஸியாக வருன்றது வந்து எல்லா என்ன மாதிரி யூடியூபரும் இல்லை, அடிமட்ட திமுக தொண்டனுக்கும் சரி அரசியல் வல்லுநர்களுக்கும் தெரியும் தெரியும். ஸோ விஜய் அந்த தவறை செய்ய மாட்டார் நான் சொல்லிட்டு வேறு ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜியை வந்து பாஜக பிளான் பண்ணணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Muthu Prakash. Bye bye.